ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வத்தலக்குண்டுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் 1 ஏக்கர் கிணறு சர்வீஸோடு, அதுவும் தார் ரோடு பேஸ், முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸு, கிட்டத்தட்ட 400 அடிக்கு பக்கமாக தார் ரோடு பேஸே கிடைக்குங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டை பற்றி எந்த ஒரு இது இல்லை, நல்லா நல்லா தான் வச்சுருக்காங்க டாக்குமெண்ட்டு. தார் ரோடு பேஸே முழுசாக இருக்குங்க. ஒரு கட் ரோடு பேஸும் கிடைக்குங்க. கிணறு சர்வீஸு இந்த பாருங்கள், கிணறு பக்கத்தில் அந்த அந்த போஸ்ட்டுக்கு பக்கத்தில் தான் கிணறு இருக்குது. லேண்டுக்குள்ளே பூட்டி இருக்கிறதுனால லேண்டுக்குள்ளே போய் கிணறு பார்க்க முடியல. தண்ணியெல்லாம் அந்த ஏரியாவே நல்லா தண்ணி கிடக்குது. தண்ணி சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா, வாட்டர் சோர்ஸு அதாவது கொஞ்சம் கூட மிஸ் ஆகாத ஏரியா இதுதான். நல்ல இடம். மண் வந்து ஒரு சுத்த ரெட் சாயில் மண்ணுங்க. எந்த ஒரு விவசாயத்துக்கும் நல்ல பயன்பாட்டில் இருக்கும். வாங்கி தக்காளி போடலாம், வெங்காயம் போடலாம், பல வெள்ளாமை செய்யலாம், நல்லா சிறப்பாக இருக்கும். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்து நீங்கள் பேசும்போது ஏதோ ஒன்று ரெண்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல தார் ரோடு பேசுங்க, மறந்துடாதீங்க. திண்டுக்கல் KS real estate தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் தேவையான அளவுக்கு இடங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா விசிட் பண்ணுறோம், வாங்க. சுத்தமாக பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாமே பென்சிங் பண்ணி கேட்டு போட்டாங்க. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் இடத்த காமிக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.